எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்திரமதி. நான் வேப்பந்தட்டை வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். நான் நூத்துப்பூர் கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா அதை தவறிட்டாங்க. நான் பொண்ணுன்றதுனால அம்மா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு அப்பாவோட அம்மா அப்பா மட்டும்தான், தாத்தா பாட்டி மட்டும்தான். தாத்தா கூலி வேலைக்கு போவாங்க, கல் கட்டுற வேலைக்கு போவாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். சின்ன வயசுலேருந்தே என்னை 12th வரைக்கும் கஷ்டப்பட்டு அவங்க தான் படிக்க வச்சாங்க. நல்ல மார்க் வந்துச்சு. கவுன்சிலிங் மூலியமா எனக்கு ஸ்ரீசக்தி இன்ஜினியரிங் காலேஜ் பிடெக் ஐடி வந்து சீட்டு கிடைச்சிச்சு. அந்த சமயத்துல வந்துட்டு தாத்தாவுக்கு வந்து கால் உடஞ்சதுனால அவரால் எதுவும் பண்ண முடியல. நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து மனு கொடுத்தேன். எனக்கு இந்த மாதிரி இருக்கு, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க ஸ்டடிக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் அட்மிஷன் போட்டிருக்கேன், எனக்கு ஃபர்ஸ்ட் இயர்க்கு ஃபீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருந்தேன். என் மனுவை ஏற்றுக்கிட்டு கலெக்டர் சார் மூலியமா எனக்கு வந்து 75,000 வந்து பணம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹெல்ப்பை வந்து யாராலையுமே பண்ண முடியாது. அவரை கலெக்டர் சாருன்னு சொல்றதை விட என் அண்ணான்னு சொல்லலாம். ரொம்ப thanks அண்ணா. இந்த காலத்துல யாருமே வந்து பத்தஞ்சு கொடுத்து உதவ மாட்டாங்க. ஆனா நீங்க உங்க தங்கச்சியா நினைச்சு 75,000 கொடுத்துருக்கீங்க. என்னால இந்த இவ்வளவு காசு எங்க வீட்டுல கூட எனக்கு சம்பாரிச்சு தருவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப thank you sir.